மகாஜனங்களே, இது உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் Guardian. இந்த படத்தோட கதை என்னன்னா, இன்டீரியர் டிசைனிங் படிச்சுட்டு சென்னைக்கு வேலைக்கு வராங்க hansika. சின்ன வயசுல இருந்தே அதிர்ஷ்டம் இல்லாத ஹன்சிகாவுக்கு இன்டர்வியூல சரி வர கேள்விங்களுக்கு பதில் சொல்லாமலே வேலை கிடைச்சிடுதுப்பா. அது மட்டும் இல்ல, அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் அப்படியே நடக்குது. உதாரணத்துக்கு இந்த செடி நல்லா வளரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா உடனே அந்த செடி ஆறு அடி உயரத்துக்கு வளர்ந்துருதுப்பா. யாராவது ஒருத்தர் hansika கிட்ட போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்களும் அதை அப்படியே ஆகட்டும்னு சொல்லாம இருந்தா சரி. அவங்க சொல்றதெல்லாம் எதேச்சியா நடக்குதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சொல்ற ஒவ்வொரு விஷயமே நடக்கவோ நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு நம்புறாங்க. ஆனா கடைசியில தான் தெரியுது அவங்களுக்குள்ள சக்தி கிடையாது, உள்ள ஒரு ஆவி இருக்குது. இவங்க சொல்றதையெல்லாம் அந்த ஆவி தான் நடத்தி வைக்குது. இந்த வேலையெல்லாம் பாக்குறது அந்த ஆவிதாங்கிறத hansika தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல hansika, ஏமா ஆவி ஏன் என் உடம்புக்குள்ள இருந்தேன்னு கேட்க, அந்த ஆவியும் நான் ஒரு சிலரை பழி வாங்கணும், அதுக்காக தான் உன் உடம்ப தேர்ந்தெடுத்து இருக்கேன்னு சொல்லுது. ஹன்சிகாக்கும் ரொம்ப இலகிய மனசு இல்லையா, அதனால ஆவிய இருந்துட்டு போ அப்படின்னு விட்டுறாங்க. hansika உடம்புக்குள்ள இருந்த ஆவி அது நினைச்ச மாதிரி எல்லாரையும் பழி வாங்குச்சா? அந்த ஆவி ஆவியா மாறி பழி வாங்குறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட கதையின் நாயகன் அப்படின்னு பார்த்தா அது hansika தான். ஆனா ஹீரோவும் இருக்காரு. எப்படி பெரிய பட்ஜெட் படத்துல ஹீரோயின் வந்து ஒரு பாட்டுக்கு வர்றது, ரெண்டு மூணு சீனுக்கு வர்றது அப்படின்னு வந்துட்டு போவாங்க இல்லையோ, அதே மாதிரி வேலையை இந்த படத்துல ஹீரோ பாக்குறாரு. அவரோட பேரு பிரதீப் ராயன். எப்பா அடுத்த படத்துலயாவது முழு ஹீரோவா பண்ணுப்பா. கொஞ்சம் காட்சியில தான் வராரு, ஆனா வந்த காட்சி வரைக்கும் நடிப்பு ஓகே தான். இந்த படத்தோட கதாநாயகியா hansika முதல் பாதியில இயல்பா அழகா நம்ம ஹன்சிகாவா வராங்க. அடுத்த பாதியில ஆக்ரோஷமா பேயா வராங்க, நம்மள பயமுறுத்துறாங்க. ஆனா பயம்தான் வரல. இதுல hansika முதல்ல அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணா வராங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்றதெல்லாம் நட அதுக்கப்புறம் அவங்க சொன்னதெல்லாம் நடக்கும்போது அதை நினைச்சு ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் அவங்க உடம்புல இருக்கிற பேய் தான் நினைச்சு கொஞ்சம் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் பேயோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி பேய்க்காக தன்னோட உடம்பையே வாடகைக்கு விட்டு கொடுக்கும் போது அப்படியே புல்லரிக்க வைக்கிறாங்க. இந்த படத்தை பார்த்து ஜனங்கள்லாம் பயந்துருவாங்கன்னு காமெடிக்காக எப்பவும் பேய் படத்துல குத்தகை கேத்து வச்சிருப்பார்ல மொட்டை ராஜேந்திரனும் தங்கதுரையும் இருக்கிறாங்க. ஆனா காமெடி தான் இல்லை. பேய் படம் பிளாஸ்பேக் காட்சினால வில்லன்க இருக்கணும்ல, ஆமா இருக்கிறாங்க. ஒருத்தர் இல்ல, நாலு பேர் இருக்கிறாங்க. சுரேஷ் மேனன், ஸ்ரீமன், ஸ்ரீராம் பார்த்தசாரதி, அபிஷேக் வினோத்னு.
இந்த நாலு பேரையும் போட்டு தாக்குறதுக்காக தான் hansika உடம்புக்குள்ள அந்த ஆவி போயிருக்கு. இந்த பேய் படத்துக்கெல்லாம் எப்ப எண்டு கார்டு போடுவாங்கன்றது லாரன்ஸுக்கும் சுந்தர்சிக்கும் தான்ப்பா வெளிச்சம். பேய் படம்னாலே அது பழி வாங்குற படம் தான்றத சின்ன குழந்தைய கூட சொல்லிடும். அப்படிப்பட்ட ஒரு கதையைத்தான் இந்த படத்தோட டைரக்டர் சவரி குரு சரவணன் கையில எடுத்திருக்காரு. எடுத்தாரு, அதை ஒரு முழுக்க முழுக்க பயங்கரமான பேய் படமா எடுத்திருக்கலாம், இல்ல ஒரு நகைச்சுவை படமா எடுத்திருக்கலாம். அது ரெண்டுமே இல்லை. அதெல்லாம் இருந்திருந்தா இந்த படம் இன்னும் நல்லா வந்திருக்கும். பேய் படம்னால பேக்ரவுண்ட் மியூசிக் தான். இந்த படத்தோட இசையமைப்பாளர் சாம் சிஎஸ் அதை நல்லாவே கொடுத்திருக்காரு. நிறைய காட்சிகள்ல அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ல மனுஷன் மிரட்டி இருக்காரு. ஆனா சில காட்சிகள் ஓட்டவே இல்லை. சக்திவேலோட ஒளிப்பதிவுல சில சாட்டுகள் நம்மளை பயமுறுத்துது, சில சாட்டுகள் ஆவரேஜா இருக்கு. மொத பாதியில hansika சொன்னதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையே ரெண்டாம் பாதியில அவங்க கொண்டு வந்திருந்தா படம் நல்லா சுவாரஸ்யமா அப்படியே போயிருக்குங்க. ரெண்டாவது பாதியில பிளாஷ்பேக்னு போகுது, அதுல வர்ற காட்சிகளை நம்மளாலே ரொம்ப ஈஸியா யூகிக்க முடியுது. மொத்தத்துல Guardian நாங்க பொறுப்பு இல்லை. மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை எல்லாம் மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.